إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله فقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களாய், பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையினால் மாபெரும் கிருபையினால் அவனுடைய இல்லத்தில் ஜும்மா தின கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நம்மையெல்லாம் ஒன்று குழுமச் செய்திருக்கின்றான். நல்ல விஷயங்களை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும், செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நான் போற்றி புகழ்கின்றேன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் எவ்வித முன்மாதிரியுமின்றி யாருடைய எதுவுடைய உதவியுமின்றி தன்னந்தனியாக படைத்தான். படைத்தவைகளை வெறுமனே விட்டுவிடாமல் அவைகளுக்கு வேண்டியவைகளை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றான்.
படைத்தலும் காத்தலும் அழித்தலும் அவனுக்கு மட்டுமே உரித்தானது. அவன் சதாவும் காரியத்திலே இருந்து கொண்டிருக்கின்றான். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தை கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழ்கின்றேன். உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவர்களுடைய தோளோடு தோளூட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணிக்க முன்வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்ற அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாலு வகையான நிம்மதிகள். அமைதியாக நிம்மதியாக வாழ்வதற்கு அல்லாஹ் நாலு வகையிலே நமக்கு சில விஷயங்களை தந்திருக்கின்றான். ஒன்று உடல் ரீதியானது, இன்னொன்று மன ரீதியானது, இன்னொன்று உறவு ரீதியானது, இன்னொன்று நாம் வசிக்கக்கூடிய அந்த வசிப்பிடமானது, உலக ரீதியானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா. மேலும் அல்லாஹ் உங்களுக்காக உங்கள் வீடுகளை, நீங்கள் இருக்கக்கூடிய இருப்பிடங்களை அமைதி தலமாக, அமைதி அளிக்கும் இட இடங்களாக ஆக்கினான். எங்கே போனால் நாம் வீட்டுக்கு வந்து ஆசுவாசமாக இருக்கக்கூடிய அந்த நிலை அல்லாஹ் வழங்கியது. வசிப்பிடத்திலே உங்களுக்கு அமைதி இருக்கிறது. ஆக அந்த வசிப்பிடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிரப்பமான நிம்மதியை நமக்கு அமைதியை வைத்திருக்கின்றான். இரண்டாவதாக உறவு ரீதியானது. இந்த உறவு யார் ஏற்படுத்தியது? அல்லாஹ் ஏற்படுத்தியது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து, அவர்களிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து, இருவருக்கும் திருமணம் முடித்து அவர்கள் இருவரையும் சொர்க்கத்திலே வாழச் செய்தான். ஆக அத்தகைய ஒரு உறவைத்தான் இங்கே சொல்லுகின்றேன். وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ.
மேலும் அவனுடைய அத்தாட்சிகளில் சான்றுகளில் இதுவும் ஒன்றாக, அவன் உங்களுக்காக உங்கள் இனத்திலிருந்தே உங்களிலிருந்தே மனைவியரை படைத்தான், நீங்கள் அவர்களிடம் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக. நீங்கள் அவர்களிடம் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக. வாழ்க்கை இஸ்லாமிய வாழ்க்கையாக இல்லாத காரணத்தினாலே இல்லற வாழ்க்கை மூலமாகவே அமைதி குலைந்த நிலைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் இது என்னுடைய அத்தாட்சி என்கிறார். ஏனென்றால் நேற்று வரை அவர் யாரோ இவர் யாரோ, இருமணம் இணைந்து திருமணம் நடந்த பின்பு அவர்களிடையே உள்ள அந்த ஒற்றுமை, அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, ஒருவருக்கு ஒன்று என்றால் இன்னொருவர் துடிப்பது, இது மற்ற உறவுகளை எல்லாம் விட மிகைத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறார். உங்களுக்காக உங்கள் இனத்திலிருந்தே உங்களிலிருந்தே மனைவியை படைத்தார், நீங்கள் அவர்களிடம் அமைதி பெற வேண்டும் என்பதற்காக. மேலும் உங்களிடையே அன்பையும் கருணையையும் தோற்றுவித்தான். திண்ணமாக சிந்திக்கும் மக்களுக்கு இதில் நிறைய சான்றுகள் இருக்கின்றன. மன ரீதியான நிம்மதி அது ஒரு நிரந்தரமான நிம்மதி. அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். நேர் வழி பெறும் அவர்கள் எத்தகையோர் என்றால் அவர்கள்தான் முற்றிலும் ஈமான் கொண்டவர்கள், இறை நம்பிக்கை கொண்டவர்கள். மேலும் அல்லாஹுவை நினைவு கூறுவதால், திக்ர் செய்வதால் அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறுகின்றன, நிம்மதி பெறுகின்றன. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை நினைவு கூறுவது கொண்டுதான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன. அமைதிக்கு நம்முடைய இதயத்திற்கு அல்லாஹுடைய திக்ர் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இது மன ரீதியான அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய நிம்மதி. அதே நேரத்திலே உடல் ரீதியாக அல்லாஹ் நமக்கு வழங்கிய நிம்மதியை சொல்லும் போது அல்லாஹ் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே கூறுகின்றான், ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் லைல லிதஸ்குனு ஃபீஹி வன்னஹார முப்சிரா இன்ன ஃபீ ذلك லஆயாத்தின் லிகௌமி யஸ்மஊன். இது பத்தாவது அத்தியாயம் அறுபத்தி ஏழாவது வசனம். அல்லாஹ் தான் உங்களுக்காக இரவை அமைத்தான், அதில் நீங்கள் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக, நீங்கள் சிரம பரிகாரமாக நித்திரை செய்ய வேண்டும் என்பதற்காக அவன் இரவை படைத்தான். மேலும் பகலை ஒளிமிக்கதாக அமைத்தான். திண்ணமாக திறந்த மனதுடன், காய்த்தல் உவத்தல் என்று திறந்த மனதுடன் இறை இறை தூதரின் அழைப்பை செவிமடுக்கும் மக்களுக்கு இதில் பல சான்றுகள் இருப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த உறக்கம் இருக்கிறத, இந்த உறக்கத்தை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார்.
அதில் இந்த இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலே வஹுவல்லதி ஜஅல லக்குமல் லைல லிபாசம் வ நௌம சுபாத்தம் வஜஅலன் நஹார நுஷூரா. மேலும் அவனே உங்களுக்கு இரவை ஆடையாகவும் இரவை ஆடையாகவும் உறக்கத்தை தூக்கத்தை அமைதியாகவும் பகலை உயிர்த்தெழுந்து உயிர்த்தெழும் வேலையாகவும் ஆக்கினான். உங்களுடைய பணிகளை செய்வதற்காக பகலை வெளிச்ச வெளிச்சமானதாக ஆக்கினான். இதுல சிரம பரிகாரம் சிரம பரிகாரமான நித்திரையை அல்லாஹ் நிம்மதி என்று சொல்கிறார். ஒரு சர்வ ஒரு ஒரு மனிதர் சராசரியாக அவருக்கு அல்லாஹ் விதித்த பிரகாரம் அவர் சரியான முறையில நிம்மதியான முறையில உறக்கத்தை மேற்கொள்வார் என்று சொன்னால் அவருக்கு நிச்சயமாக எந்த விதமான நோய் நொடிகளும் அதிகமாக இல்லாத நிலை ஏற்படும். உறக்கம், அதுவும் இரு இரவிலே உறக்கம், இரவை ஆடையாக நித்திரையை அமைதியாக ஆக்கி தந்திருப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த நித்திரையை பொறுத்தவரையிலும் அல்லாஹ் பல இடங்களிலே நித்திரையை பற்றி சொல்லி காட்டுகிறான், தூக்கத்தை பற்றி சொல்லி காட்டுகின்றான். எப்படி என்றால் பல இடங்களில முன்னூறு வருடம் ஒரு இடத்திலே வருகிறது, இன்னொரு இடத்திலே வருகிறது முன்னூத்தி ஒன்பது வருடம் என்று. யார்? அஸ்ஹாபு சப், அஸ்ஹாபு சப், அஸ்ஹாபுல் கௌஃப், குகைவாசிகள், குகை தோழர்கள். அவர்களுடைய அந்த குகையில அவர்கள் எவ்வளவு காலம் தூங்கினார்கள் சொன்னால் முன்னூறு வருடம் என்றும் அதை விட சற்று கூடுதலாக முன்னூத்தி ஒன்பது என்றும் அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். அதனுடைய உண்மையான தூக்கத்தை அல்லாஹ்தான் அறிவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். அதே போல இந்த தூக்கத்தில மரணம் இருக்கிறது. தூங்கும்போது என்ன சொல்கிறோம்? அல்லாஹும்ம பிஸ்மிக அமுது அஹ்யா. அல்லாஹ் இதை பற்றி சொல்லும்போது சொல்கிறான், அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுது ஃபீ மனாமிஹா ஃபயும்சிகு அல்லதி கதா அலைஹல் மௌத வ யுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முஸம்மா இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். அல்லாஹ் உயிர்களை அவை மரணிக்கும் போதும் மரணிக்காதவற்றை, இன்னும் உலகத்திலே வாழ வேண்டிய அந்த மரணிக்காதவற்றை அவற்றின் நித்திரையிலும் கைப்பற்றி பின்பு எதன் மீது மரணத்தை விதித்து விட்டானோ அதை தன்னிடத்திலே நிறுத்திக் கொள்கிறான். தூக்கத்திலேயே அவருடைய உயிர் பிரிந்துவிடும், நிறுத்திக் கொள்கிறான்.
மீதி உள்ளவற்றை ஒரு குறிப்பிட்ட தவணை வரை வாழ்வதற்காக அனுப்பிவிடுகிறான். சிந்தித்து பார்க்கும் மக்களுக்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. ஆக இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நித்திரையை கனவுடையதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த நோய் வந்ததோ அந்த நோயிலே வஃபாத்தானார்களோ அந்த நோயினுடைய நேரத்திலே சில விஷயங்களை சொன்னார்கள். அதில் ஒன்று நுபுவத், இறை செய்தி என்பது முற்று பெற்று விட்டது. இறுதி தூதருக்கு பிறகு தூதரும் கிடையாது, வஹி இறை செய்தி வராது. ஆனால் நல்ல கனவுகள் சொன்னாங்களா இல்லையா? வஹியில இறை செய்தியில நாற்பதுல ஒரு பங்கு நல்ல கனவுகள் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது, அதை தவிர என்று சொன்னார்கள். ஆக தூக்கத்திலே சில நல்ல கனவுகள் அஜீரண கோளாறால் அல்ல, நல்ல அருமையான, இன்னும் சொல்லப்போனால் பின்னிரவு நேரத்திலே அந்த கனவுகள் விடியற்காலை நேரத்திலே கூட வரும் என்று சொல்வார். ஆக அந்த கனவுகள் மூலமாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி அவர்களுக்கு நல்ல நல்ல கனவு கண்டா யார்ட்டையும் போய் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அல்லாஹ் இந்த நலவின்பால் நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன், நான் கண்ட கனவை நனவாக்கு. கெட்ட கனவாக இருந்தால் இடது பக்கமாக எச்சில் வெளிவராமல் துப்பிவிட்டு இடத்தை மாற்றி படுக்க போகும்போது எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடிக்கொள்ள வேண்டும். ஆக நாம் இந்த உலகத்திலே வாழும் போதும் மரணித்த பிறகும் கபரிலே உறங்கத்தான் செய்கிறோம். நல்லடியாரை கொண்டு போய் வைத்தவர் கேள்விகளுக்கெல்லாம் நல்ல முறையில பதில் சொல்லிவிட்டால் அவரை பார்த்து மலக்கள் சொல்லுவார்கள், நான் இல்லை நான் என் வீட்டில் போய் சொல்லிட்டு வந்துடுறேன், என்னுடைய ஹாலும் கட்டளையும் என்னன்னு அவங்களுக்கு அறிய மாட்டாங்க, எனக்கு கபூர்ல வேதனையா விசாலமா என்று அவர்கள் அறிய மாட்டார்கள், கவலைப்படாதீர்கள், எனக்கு கபரிலே அல்லாஹ் வழங்கிய அந்த விசாலம் இருக்கிறது என்று நான் சொல்லிவிட்டு வருகிறேன் சொல்லும்போது நவமத்துல் ஆரஸ், புது மணமகனை போல நீங்கள் உறங்குவீர்களாக என்று சொல்லப்படும். அதே போல கெட்டவர்கள் கேட்பார்களாம், قالوا يا ويلنا من من بعثنا من مرقدنا هذا ما وعدنا هذا ما وعد هذا ما وعد الرحمن وصدق المرسلون. எங்களுடைய துக்கமே, எங்கள் தூங்கும் இடங்களிலிருந்து எங்களை எழுப்பு எழுப்பியவர் யார் என்று அவர்கள் கேட்பார்கள். அர் ரஹ்மான் வாக்களித்ததும் அவனுடைய தூதர்கள் உண்மை என கூறியதும் இதுதான் என்று அவர்களுக்கு கூறப்படும். ஆக ஆலமுல் பர்சக் என்ற அந்த தரைமறை வாழ்க்கை அதுவும் ஒரு உறக்கம்தான். இவ்வுலக வாழ்க்கையில உறக்கம் இருக்கிறது, மறு உலக வாழ்க்கையில உறக்கம் இல்லை, நரகமாக இருந்தாலும் சொர்க்கமாக இருந்தாலும். இவ்வுலகுக்கும் மறு உலகுக்கும் இடையிலே உள்ள அந்த ஆலமுல் பர்சக் என்று சொல்லக்கூடிய மண்ணறை வாழ்க்கையில, தரைமறை வாழ்க்கையில உறக்கம் இருக்கிறது என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். ஆகவே எப்பொழுதும் நாம் அல்லாஹ் வழங்கிய இந்த நிம்மதியை நல்ல முறையில அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உறக்கத்தை நல்ல முறையில உறங்கக்கூடியவர்களாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இஷாக்கு முன்னால யாரும் தூங்காதீங்க, இஷா தொழுதுட்டா யாரும் பேசிட்டு இருக்காதீங்க, தூங்கிடுங்க. அப்பதான் பின்னர் உள்ள தஹஜ்ஜத்துக்கு ஃபஜ்ருக்கு எந்திரிப்பதற்கு சௌகரியமா இருக்கும். அதனால எப்பொழுது மார்க்கம் நமக்கு தூங்கச் சொல்கிறதோ அந்த நிலையிலே நாம் நம்முடைய உறக்கத்தை மேற்கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதன் மூலமாக நம்முடைய புத்துணர்வுக்கு, நம்முடைய சுறுசுறுப்புக்கு, நம்முடைய ஆரோக்கியத்திற்கு அந்த தூக்கம் என்று பார்க்கிறோம். தூக்கத்திற்காக மாத்திரை, தூக்கம் இல்லாமல் இருப்பவர்கள் அந்த மாத்திரை போடாவிட்டால் தூங்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த தூக்கமின்மை இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல அல்லாஹ் வீடுகளை நமக்கு அமைதித்தலமாக ஆக்கி தந்திருக்கிறான். அந்த வீதிகளில், அந்த வீடுகளில இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்று சொன்னால், அந்த வீடுகளிலே குர்ஆன் ஓதப்படும் என்று சொன்னால், அந்த வீடுகளிலே பெண்கள் தங்களுடைய பர்லான தொழுகையை தொழுவார்கள் சொன்னால், ஆண்கள் தங்களுடைய சுன்னத்தான நபிலான தொழுகையை தொழுவார்கள் சொன்னால், அதன் மூலமாக அந்த வீடு அமைதி நிறைந்ததாக, நிம்மதி நிறைந்ததாக, குழப்பமற்றதாக, குடும்ப உறவுகள் பலப்படக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் இதை வந்து அமைதித்தலமாக உங்களுடைய வீடுகளை ஆக்கி தந்திருக்கிறேன் சொல்லி காட்டுகிறான். அதே போல அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கிறதே மகத்தான சக்தியாக அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வலதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலம் மா தஸ்னஊன். அது வந்து மாபெரும் ஒரு ஆன்மீக சக்தியாகும். அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுவது. அதனால்தான் எந்த நேரமும் நாம் நினைவு கூற வேண்டும், திக்ரிலே இருக்க வேண்டும். நாவு அந்த அல்லாஹுடைய அந்த வார்த்தையை, அவனுடைய அவனை துதியை, அவனுடைய தஸ்பீஹை, தஹ்மீதை, தக்பீரை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வீட்டுக்குள்ளே நுழையும் போது, வீட்டை விட்டு வெளியேறும் போது, பள்ளிக்குள்ளே நுழையும் போது, பள்ளியை விட்டு வெளியேறும் போது, கழிவறைக்குள்ளே நுழையும் போது, கழிவறையை விட்டு வெளியேறும் போது, புது உடைகள் உடுத்தும் போது, அல்லாஹும்ம அஹ்ஸன் தஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுல்கி, யா அல்லாஹ் எனக்கு உருவத்தை அழ அழகாக்கியது போல் என்னுடைய உள்ளத்தையும் அழகாக்கி என்று கண்ணாடி பார்க்கும்போது, இப்படி பல விதங்களிலே எந்த நிலையிலும் அல்லாஹ்வை நாம் திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். தூங்கும் போதும், விழிக்கும் போதும், தாம்பத்திய உறவிலே ஈடுபடும் போதும், இப்படி எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸுக்ருல்லாஹ திக்ரன் கஸீரா வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வஅஸீலா. இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்யுங்கள். திக்ர் செய்பவர்களுடன் நபியை நீங்களும் இருங்கள் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். அவர்களை நீங்கள் விரட்டி விடாதீர்கள், அவர்களை விட்டும் நீங்கள் போய் விடாதீர்கள். அதிகம் அதிகம் திக்ர் செய்யுங்கள், காலையிலும் மாலையிலும் அந்த திக்கரை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக அப்படி திக்ரால் இலங்கக்கூடிய மனம் மிகப்பெரிய அமைதியை நிம்மதியை தரத்தக்கதாக இருக்கும். அதே போல மனைவியரிடத்துல விட்டு கொடுத்து வாழக்கூடிய வாழ்க்கை. கோபம் கணவனுக்கு வந்தால் மனைவி அமைதியாக்கி அதன் மூலமாக இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார் கொள்ளலாம். அதே போல மனைவிக்கு கோபம் வந்தால் கணவர் அமைதியாகி இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். பார்த்தால் உருவ திரைச்சிலை வீட்டு வாசல் முன்னால் மரப்பு போடப்பட்டிருக்கிறது, அதிலே உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உடனே கோபமாக பள்ளிக்கு சென்று விட்டார்கள். பள்ளியும் வீடும் பக்கம் பக்கம் தான். அவர்கள் கோபித்துக் கொண்டு செல்வதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் மோமினின் பார்த்துவிட்டு, அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதர் தூதருடைய தூதருடைய அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதருடைய கோபத்திலிருந்தும் அல்லாஹ் என்னை பாதுகாப்பானாக. அல்லாஹுடைய தூதரை நான் என்ன தவறு செய்தேன், எதற்காக நீங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டு கோபமாக திரும்பி சென்று விட்டீர்கள் என்று கேட்கும்போது, ஆயிஷா அது என்ன மரப்பு, அதுல என்ன வரைந்திருக்கிறது, உருவங்கள் வரைந்திருக்கிறதா இல்லையா? நாளை இந்த உருவத்திற்கு உயிர் கொடு என்று சொன்னால் இந்த உருவத்தை வரைந்தவர்களால் உயிர் கொடுக்க முடியுமா? அல்லாஹ் தான் உருவங்களை படைப்பவன், உருவங்களுக்கு உயிர் கொடுப்பவன். இவர்கள் இவர்கள் மோசமானவர்கள் என்று சொன்னவுடன் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த திரைச்சீலையை கிழித்து ஒரு பயனுமற்றதாக ஆக்கி அதை தலகணை உரைகளாக ஆக்கி கொண்டார்கள். அதோடு அவர்கள் சாந்தமாகிவிட்டார்கள். இன்னொரு நேரத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நாளில மற்றொரு மனைவி வீட்டிலிருந்து உணவு வருகிறது. இவர்களுக்கு இது பிடிக்கும், சமைத்திருக்கிறோம், கொடுத்து விடுவோம் என்று கொடுத்து விட்டார்கள். உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த உணவை ஓங்கி அடித்தார்கள். சட்டையெல்லாம் உடைஞ்சு போச்சு, உணவு கொட்டி போச்சு. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படவில்லை. சஹாபாக்கள்லாம் இருக்காங்க. உங்களுடைய தாயாருக்கு உங்களுடைய அன்னையருக்கு கோபம் வந்து விட்டது, ரோஷம் வந்து விட்டது என்று புன்முறுவலோடு அந்த உடைந்ததெல்லாம் எடுத்து வேறு ஒரு தட்டை கொடுத்து அனுப்பியவர்களுக்காக கொடுத்து விட்டு சொன்னார்கள். ஏனென்றால் இது என்னுடைய நாள், நான் என்ன செய்து கொடுக்கிறேனோ அதை சாப்பிட வேண்டிய நாள், ஏன் அங்கிருந்து வருகிறது என்ற அந்த ரோஷத்திலே அவர்கள் செய்து விட்டார்கள். அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆகவே இவ்வாறு இவ்வாறு விட்டு கொடுப்பது நல்லது.
இப்லீஸ் கடலின் மேன்மட்டத்திலே தன்னுடைய சிம்மாசனத்தை அமைக்கின்றான். சிம்மாசனத்தை அமைத்துவிட்டு ஷைத்தான்களை எல்லாம் அழைக்கின்றான். நரக படுகொலியில் நெருப்புக்கு கொண்டு செல்வதற்காக நீங்கள் என்னென்ன குழப்பங்களை என்னென்ன பாவங்களை அந்த மனிதர்கள் செய்ய வைக்க முடியுமோ அவ்வளவையும் செய்ய வைத்துவிட்டு என்னிடம் வாருங்கள். அதே போல எல்லா ஷைத்தான்களும் பரவி செல்கிறார்கள். பூமியின் பல பகுதி பகுதிகளிலும் ஃபசாதுகளை பிரச்சனைகளை ஏற்படுத்திவிட்டு வருகிறார்கள். ஒரு ஷைத்தான் வந்து சொல்கிறான், நான் அப்படி செய்தேன் இப்படி செய்தேன். நீ ஒன்றும் சொல்லிக் கொள்ளும் அளவிலே செய்யவில்லை. இப்படியே ஒவ்வொரு ஷைத்தானாக சொல்ல சொல்ல எதிலும் அந்த இப்லீஸ் திருப்தி அடையவில்லை. கடைசியாக ஒருவன் சொன்னான், நான் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே பிரிவினை ஏற்படுத்தி விட்டேன், சண்டையை ஏற்படுத்தி விட்டேன், இனிமேல் அவர்கள் சேருவது கஷ்டம்தான், நீதான் சரியான ஆள், நம்மிடத்திலே மிகவும் அந்தஸ்து பெற்றவன். ஏனென்றால் அல்லாஹ் முடித்து வைத்த அந்த உறவை சர்வ சாதாரணமாக கணவன் மனைவி எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று தங்களுடைய ஈகோக்களால் அப்படி ஆக்கிவிடக் கூடாது. அல்லாஹுக்காக விட்டு கொடுக்க வேண்டும். இந்த உறவு சீர்குலைந்தால் அமைதி பாதிக்கப்படும். அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய மனைவியரை நீங்கள் அமைதி பெறுவதற்காக, ஆறுதல் பெறுவதற்காக, நிம்மதி அடைவதற்காக உங்களிலிருந்தே உங்களுக்காக படைத்திருக்கிறேன் என்று. ஆனால் என்று அது பெரும் பிரச்சனையாக வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குடும்ப கணவன் மனைவிக்கிடையிலே அந்த பகைமை வந்துவிட்டால், சண்டை வந்துவிட்டால் குடும்பம் சீராக இருக்காது, குடும்ப நடைமுறைகள் சீராக இருக்காது, பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நாலு விஷயங்களிலே நமக்கு நிம்மதியை அமைதியை தந்திருக்கின்றான். அந்த நாலு விஷயங்களையும் சரியான முறையிலே நாம் பயன்படுத்தி அல்லாஹுடைய அன்புக்கும் ஓப்புக்கும் அவனுடைய அருளுக்கும் மன்னிப்புக்கும் சொர்க்கத்துக்கும் உரியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.